பிரைஸ் லார்ட். நீதிமொழிகள் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். ஆமேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய சுய புத்தியின் மேல் சாயாமல் முழு உள்ளத்தோடு முழு இருதயத்தோடு தேவனுடைய போதனைகளை கேட்டு அவருடைய ஞானத்திலும் அவருடைய சித்தத்தின்படியும் ஒவ்வொரு காரியத்தையும் நாம் செய்கின்ற பொழுது தேவன் நம்முடைய பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்று வேதம் சொல்லுகின்றது. இந்த நாளிலும் தேவ சித்தத்தின்படியாக நாம் ஒவ்வொரு காரியத்தையும் செய்வோம். தேவ ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமென். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த காலை வேளைக்காய் உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடின் கீழாய் எங்களை மூடி மறைத்து கண்மணியைப் போல பாதுகாத்த உம்முடைய கிருபைகளுக்காய் இரக்கங்களுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய சுய புத்தியிலே சார்ந்து இராமல் உம்முடைய ஆலோசனையின்படியாய் உம்முடைய சித்தத்தின்படியாய் நடக்கின்ற நல்ல ஞானத்தை புத்தியை எங்களுக்கு நீர் தாரும். எங்களை பலப்படுத்தும், தொடர்ந்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.